காஞ்சிபுரம் மாவட்டம் ஏனாத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட கௌரியம்மாபேட்டை கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையில் தமிழ்நாடு வனத்துறை மற்றும் பசுமை இந்தியா தன்னார்வமைப்பு, காஞ்சிபுரம் கிரான் லோட்டரி சங்கம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட தன்னார்வமைப்புகள் ஒன்றிணைந்து காஞ்சிபுரம் ஸ்ரீ நாராயண குரு மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் செயின்ட் மேரிஸ் துணை மருத்துவக் கல்லூரி மாணவிகள் சுமார் 150க்கும் மேற்பட்ட மாணவியர்களுடன் 5000 பனை விதைகளை நடவு செய்தனர். காஞ்சிபுரம் வனச்சரக அலுவலர் பார்த்திபன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பனைவிதை நடவு செய்யும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பனைமரம் நடவு செய்ய புள்ளி வதினால் எதிர்காலத்தில் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் பனைமரத்தின் பயன்பாடுகள் குறித்தும் மாணவ மாணவியர்களுக்கு எடுத்துரைத்தார். பசுமை இந்தியா தன்னார்வ அமைப்பின் பசுமை மேகநாதன், நாசர்கான், வன அலுவலர்கள், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர்.